தமிழ்நாடு அரசு உங்களுக்கு ஒரு அறிவின் மேம்பாட்டுக்காக, நீங்கள் இன்னும் ஓரடி உயர வேண்டும் என்பதற்காக மிக எளிமையாக உங்களுக்கு வாய்ப்புகள், சிந்தனைகள், கருத்துகள் வந்து சேர வேண்டும் என்பதற்காக இந்த மாபெரும் தமிழ் கனவு என்ற நிகழ்வை வடிவமைத்து அதற்காக சிறந்த ஆளுமைகளை தேர்ந்தெடுத்து உங்களை நோக்கி வர வைக்கிறது என்றால் எப்படிப்பட்ட புரட்சியை தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். நூற்றாண்டு கண்ட கல்வி புரட்சி. இது என்னது, ஹிஸ்டரி டாபிக் மாதிரி இருக்கே, எங்களோட ஹிஸ்டரி டீச்சர் எங்க கிளாஸ்ல நடத்திடுவாங்களே, அதை எதுக்கு நாங்க இங்க வந்து கத்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அந்த நான்கு சுவர்களுக்குள் இருக்கக்கூடிய வகுப்பறை கொடுக்கின்ற அந்த வெப்பம், அந்த கதகதப்பு, அந்த தெளிவு என்பது வேறு, இது மாதிரியான அரங்கங்கள் கொடுக்கின்ற தெளிவு என்பது வேறு என்பதனால் இப்படியான ஏற்பாடு. ஜான் ஹால்ட் என்கின்ற ஒரு கல்வியாளர் அவர் சொல்ற ஒரு கருத்து என்ன தெரியுமா? In search of third place அப்படிங்கிறாரு. அது என்னப்பா இன் சர்ச் ஆஃப் தேர்ட் பிளேஸா? எல்லாரும் ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு தான் முண்டி அடிச்சு போராடுவோம், மிஞ்சி போனா செகண்ட் பிளேஸ்க்கு போராடுவோம். In search of third place அப்படிங்கிறாரு. ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஜெயிக்கணுங்கிறது எத்தனை பேர் கை தூக்குங்க? ஏன் இவ்வளவுதான் ஜெயிக்கணுமா? சரி, ஃபர்ஸ்ட் பிளேஸ்னு அவர் எது தெரியுமா சொல்றாரு? நமக்கு கல்வி கொடுக்குது இல்ல, அதற்கு முன்னாடி நாம யாரா இருக்கிறோம்? வீட்டுல குழந்தையா இருக்கோம். அந்த குழந்தைகளாக இருக்கக்கூடிய சர்வ சுதந்திரமும் இருக்கக்கூடிய ஒரு வீடு தான் எல்லோருக்குமான ஃபர்ஸ்ட் பிளேஸ் என்பது. சரி, செகண்ட் பிளேஸ் எதுன்னா, இந்த வீட்டில் நம்மை உணவு கொடுத்து வளர்த்து ஆளாக்குகிறார்கள். இதிலிருந்து நாம் வேறொன்றாக உருவாவதற்கு, இதிலிருந்து உலகத்தை வெல்வதற்கு நமக்கு கல்வி தேவை. அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய இடம்தான் செகண்ட் பிளேஸ் என்று ஜான் ஹால்ட் சொல்றார். சரி, அந்த தேர்ட் பிளேஸ் எது அப்படிங்கறதா மிக முக்கியம். தேர்ட் பிளேஸுக்கு தான் நீங்க எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்கீங்க. மாணவர்களுக்கு நான்கு சுவர்களுக்குள் கொடுக்கின்ற கல்வியை ஒரு பரந்துபட்ட அளவில் வெளியே சென்று மற்றவர்களை சந்திக்க வைத்து, மற்ற ஆளுமைகளை சந்திக்க வைத்து, அவர்களோடு கம்யூனிகேஷன் செய்ய வைத்து, அவர்களுடைய ஆளுமையிலிருந்து பரவசத்தையும் பரபரப்பையும் ஒரு உத்வேகத்தையும் பெற்றுக் கொடுக்கின்ற கூட்டங்கள் எதுவோ அதுதான் தேர்ட் பிளேஸ். ஒரு மாணவன் ஜெயிப்பதற்கு in search of third place எப்போதும் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார் என்றால், நீங்கள் அப்படியான மூன்றாவது இடத்தை தேடுகிறீர்களோ இல்லையோ, அந்த மூன்றாவது இடத்தை உங்களிடம் கொண்டு வந்து கொடுக்கிறது நம்முடைய தமிழ்நாடு அரசு என்பதை நீங்கள் உணர வேண்டும் குழந்தைகளை. அந்த ஒரு உணர்வை நீங்கள் பெற்றாக வேண்டும்.